அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. சேலத்துல இருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கதான் இந்த மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடம். இங்க ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தை நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது ஆடுகள் சந்தை. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
பழனிசாமிங்கண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
பாரப்பட்டி.
என்ன ஆடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க?
வெள்ளாடுங்கண்ணா.
எல்லாம் வெள்ளாடுங்களா?
எல்லாம் வெள்ளாடுங்க.
எத்தனை பல்ல போட்டுருக்கு?
4 6 2 பல்லுங்கண்ணா.
இல்ல கெடாங்களா எப்படிண்ணா?
பிறவைங்கண்ணா.
பிறகுங்களா?
ஆ
இந்த சந்தைக்கு எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
ஆ வார வாரம் வருவோங்கண்ணா.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற நாமக்கல்ல பனைமரத்து வெட்டி போவாங்கண்ணா. கொங்கனா வரங்கண்ணா.
இது என்ன வெயிட்லாம் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு 10 கிலோ 12 கிலோ 20 கிலோ வரலாம் வருங்கண்ணா.
எல்லாமே பரவாயில்ல.
பிறவைங்கண்ணா.
எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு 6 பல்லு இருக்குங்கண்ணா, 2 பல்லு இருக்குங்கண்ணா.
அண்ணா விலையெல்லாம் ஆகுங்கண்ணா?
விலை 11.5 வருதுங்கண்ணா. 11.5 சொல்லுதுங்கண்ணா. 10 11.5 சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்கண்ணா.
இது எப்படிண்ணா இது வண்டியில கொண்டு வரீங்களா எப்படி?
ஆட்டோலங்கண்ணா.
ஆட்டோல கொண்டு வரீங்க?
ஆட்டோலங்கண்ணா.
வண்டி வச்சிருக்கீங்க சொந்தமா?
ஆ வண்டி சொந்தமாக இருக்குங்கண்ணா.
உங்க பேரு ஃபோன் நம்பர் இல்லை?
97 88 58 18 66ங்கண்ணா.
அண்ணா உங்க பேரு என்ன?
ராமச்சந்திரன்.
எந்த ஊருங்கண்ணா?
பாரப்பட்டி.
என்ன ஆடுண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
ஆனால் வெள்ளாடு.
எல்லாமே வெள்ளாடுங்களா?
நல்லா வெள்ளாடு. 2 பல்லு 4 பல்லு பல்லு போடாது. கிடாய் இந்த வாரம் வரல, கிடாய் வரும் வார வாரம்.
கிடாய் கிடையாது.
இதில் கிடாய் இல்லை, இந்த வாரம் கொண்டு வரல.
ஆனா இது வெயிட் எவ்வளோண்ணா வரும் இதெல்லாம்?
பெரிய வெயிட்டு 5 கிலோ 18 கிலோ 20 கிலோ சைஸில் இருக்குது. இதெல்லாம் ஒரு 8 கிலோ 9 கிலோ அப்படி வரும். அதெல்லாம் 20 கிலோ 18 கிலோ வரும்.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா இந்த சந்தைக்கு?
எல்லா சந்தையும் போவோம்.
வேற என்ன சந்தைக்கு போறீங்க?
கொங்கனாபுரம், பனைமரத்துக்குட்டி சந்தை, செவ்வாய் சந்தை, மணமேடு, மணமேடு புதன்கிழமை, அப்புறம் கொங்கனாபுரம் சனிக்கிழமை, இன்னைக்கு மோர்பாளையம் வெள்ளிக்கிழமை.
வேற ஏதாவது வீட்டுல ஏதாவது வச்சிருக்கீங்களா ஆடுங்க? இல்ல
வீட்டில் நான் எப்பயுமே 40 ஆடு 50 ஆடு இருக்கும்.
இருக்குங்க.
ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும்.
ஏன்னா இத்தனை ஆடு வச்சிருக்கீங்க, இப்ப தீவனம் என்ன போடுவீங்க ஆடு பொதுவா?
தீவனம் மக்காசோளம், அப்புறம் தீவனம் அறுத்து போகிறோம், தட்டு எல்லாம் இருக்குது. கள்ளக்கொட்டியும் இருக்குது ஃபுல்லாக.
இந்த ஆடுல எப்படி கொண்டு வந்து வண்டி வச்சிருக்கீங்களா சொந்தமா?
சொந்தமாக மகாராஷ்டிரா போகுது. சந்தைக்கு போய் தான் அங்கே தான் வாங்கிட்டு வரோம்.
இல்ல வண்டி கொண்டு வந்து வண்டி வச்சிருக்கீங்களா நீங்க?
ஆ வண்டி தான்.
உங்க பேர், ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
860 869 46 58.
உங்க பேர் என்ன?
ராமச்சந்திரன். எனி டைம் ஆடு இருக்கு வீட்டில்.
ஆனா விலைலாம் வேணாம், விலை கேட்குது.
ஏன்னா 700 ரூபாயிலேருந்து 500 வரைக்கும் கொடுக்குறோம் கிலோ. பல்லு சேர்ந்த ஆடு. அப்புறம் 2 பல் 4 பல்லுனா 800 அளவா வரும் இப்போ சீசன். அப்புறம் சீசனில் 600 700 இப்படி தான் விற்கும்.
இல்ல, இப்ப இந்த ஆடுங்களா உயிரோட எவ்வளோ?
இந்த ஆடா 35 கிலோ 40 கிலோ வரும்.
இல்ல விலை விலை
இல்லைன்னா இதெல்லாம் 12,000 13,000 வருமா.
விலை எப்படி மாறுங்கண்ணா வாரம் வாரம்? இல்ல
ஆட்டை பொறுத்து தான். 7,000 6,000 10,000 12,000 ஆட்டை பொறுத்து.
என்ன ஆடுங்கண்ணா அது? நாட்டாடுங்களா?
நாட்டாடு.
எத்தனை பல் நான் போட்டுக்குது? எத்தனை நாள் ஆடு? இளங்குட்டிங்களா? இளங்குட்டி 8 மாசம் குட்டிங்களா? ஆனா விலை எவ்வளோண்ணா வரும்? விலை 35 ரூபா சொல்றீங்களா? எப்படி ஒண்ணுங்களா இல்ல நாலு சேர்த்து 35.
இல்லை 4.
இளங்குட்டி 8 மாசம் குட்டி. வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களாம்மா? சரி, ஓகே. ஆனா உங்க பேர் என்ன?
முத்துசாமி.
எந்த ஊருங்கண்ணா?
வெள்ளைமலையம்.
நீங்க இந்த வாரம் எத்தனை ஆடுங்களா கொண்டு வந்தீங்க?
11 ஆடு கொண்டாந்தேன். 10 ஆடு விற்றுவிட்டேன். ஒரு ஆடு வச்சிருக்கிறேன்.
இது என்ன கெடாங்களா?
கிடாயி.
இது என்ன எத்தனை பல்லுண்ணா இது?
இது பல்லு போடலன்னா.
பல்லு போடல. ஆனா எவ்வளோண்ணா வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும் அது?
இது வந்து 5 கிலோ வரும் கறி.
ஆனா இது விலைண்ணா?
12,000த்துக்கு கேட்குறாங்க.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்னங்க?
வீட்டுல வேற ஏதாவது ஆடுங்க வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லைங்க, அப்பப்போ வாங்கிட்டு வரோம், கொண்டு வந்து விற்றுப்போம்.
இங்க ஒரு ஒரு வாரம் வைங்க.
ஆமாம் ஆமாம், வாரம் வாரம் வருவோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேற அங்கே போவோம், பொம்முடி போவேன், இதுக்கு போவேன், எப்படியாலும் எப்படியாலும் போவார்.
ஆனா உங்க பேர் என்ன?
முத்துசாமி.
முத்துசாமி பேரு. உங்க பேர் என்ன?
பழனிமுத்து.
எந்த ஊர்னா?
ராசிபுரம்.
இதுல கெடாருங்களா?
கெடா.
என்னடா நாட்டாடா எப்படி இது?
ஒரு நாட்டுக்கடா.
நாட்டு கெடாங்களா?
ஆமா.
எத்தனை பல்லுண்ணா போட்டுது?
ரெண்டு பண்ணுங்கண்ணா.
வெயிட் எவ்வளோ போட்டுது?
இது 37 கிலோ வருதுங்க.
37 கிலோங்களா? வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா? வீட்டுல வேற
இல்லை இல்லை இல்லை, நான் கொண்டுட்டு வந்து வித்தாச்சு. ஒரு 30 ஆடு வித்தோம். எல்லாமே வியாபாரி தான்.
ஆட்டு வியாபாரம்.
ஆமாம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேறு சந்தை வந்து மணமேடு சந்தை போவோம், நாமக்கல் நாளைக்கு சனிக்கிழமை. அப்புறம் அயோத்தியா பண்ண சந்தை.
இது எவ்வளோண்ணா இப்போ விலை? இது
இது 15 கிலோ சொல்லுது.
15 சொல்றீங்களா? வெயிட் எவ்வளோண்ணா?
37 கிலோ வருது.
37 கிலோ.
ம்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
Phone number
அப்படியே சொல்லுங்க, ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா அப்படியே சொல்லுங்க.
இல்லை, செல்லில் இருக்க வண்டியில் இருக்கு, நான் எடுக்கணும்.
சரிண்ணா சரிண்ணா.
சரி பண்ணுங்க.
இது வாரம் வாரம் வரீங்க?
வாரம் தோறும் வருங்க. ஆடு இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக மழையினால மோடத்தில் கம்மி வந்துருக்குது. ஒரு இன்னைக்கு என்ன ஒரு 1 கோடி ரூபாய் வியாபாரம் தான் இருக்கும்.
இன்னைக்கு
வாரம் தோறும் 2 கோடி ரூபாய் வியாபாரம், நோம்புலாம் 2-3 கோடி. பெரிய சந்தை தான் மோர்ப்பாளையம் பெரிய சந்தை. மாட்டு கடை, ஆட்டு கடை எல்லாமே.
வாரம் வாரம் இது வெள்ளிக்கிழமை.
ஆமாம்.
அண்ணா உங்க பேரு?
என் பேர் பழனிமுத்து.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் ஐயனாருங்க.
எந்த ஊர்ண்ணா?
கோணாபுரம்.
என்னங்களா கடைங்களா?
இது எல்லாமே கடைங்க.
எல்லாமே கடை. என்ன வெள்ளாடுங்களா எப்படி இது?
இதெல்லாம் சுத்தமான வெள்ளாட்டு கடை.
நான் எத்தனை நாள் கடைங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 10 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளதான்.
ஒரு வருஷத்துக்குள்ள.
ஆமாங்க.
எவ்வளோ வெயிட் எவ்வளோ நிற்கும் அது?
5 கிலோ வரது இருக்குது, 13 கிலோ வரது இருக்குது. பெருசு சின்னதெல்லாம் கலந்துருக்குது.
எப்படின்னா வாரம் வாரம் வாங்கிக்கிறீங்க?
எல்லா வாரமும் வருவோங்க.
வேற என்ன சொல்லிட்டு?
வேற எல்லா ஊரும் 7 நாளுமே சந்தை போவோங்க. கோணாபுரம், திங்கக்கிழமை குன்னத்தூர், திருச்செங்கோடு, மேச்சேரி, எல்லா சந்தையும் போவாங்க.
இப்ப ஆடுலாம் எப்படிண்ணா கொண்டு வருவீங்க? வண்டி சொந்தமா வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா, டெம்போ இருக்குதுங்க. 2 வண்டி இருக்குது.
வீட்டுல வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்ல வீட்டுல எதுவும் இல்லை, அவ்வளவுதான் இருக்குது.
ஆடு வியாபாரம் பண்றீங்க.
ஆமா, ஆட்டு வியாபாரங்க.
உங்க பேரு ஃபோன் நம்பர் இருந்தா.
பேர் ஐயனாருங்க. ஃபோன் நம்பர் 63 82 69 70 16.
ரமேஷ்,
எந்த ஊர்ல?
தாளையூர்,
என்ன ஆடு வாங்குறீங்க?
வெள்ளாடு.
வெள்ளாடுங்களா? ரெண்டுமே வா?
ஆ,
என்ன இது கிடாங்களா எப்படி?
மர்க்கா.
மர்க்காவா? எத்தனை நாள் ஆடுங்கண்ணா இது?
2 வருஷம்.
2 வருஷம் ஆடுங்க.
ஆ,
வெயிட் எவ்வளோ இருக்கும்? 12 கிலோ வெயிட்.
12 கிலோ வெயிட்டு. அப்புறம் இன்னொன்று வந்து 10 கிலோ வெயிட்.
எவ்வளோண்ணா விலை? எவ்வளோ ரேட்டு? எவ்வளோ எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ரேட்டு ரெண்டும் சேர்த்து 15 வாங்கணும்.
ரெண்டு சேர்த்து 15 வாங்கிங்க.
ஆ,
ஆடு வியாபாரம் பண்ணீங்களா இல்லை வீட்டுக்கு வாங்கிங்களா?
வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
விசேஷத்துக்கு வாங்கி. அம்மா உங்க பேருமா?
சாந்திங்க.
எந்த ஊருமா?
நாங்கள் அங்கே குஞ்சரமடைங்க, பாண்டியம்பாளையம் குஞ்சரமடை.
என்ன ஆட்டு குட்டிங்கம்மா? அது வெள்ளாட்டுங்களா பிறகுங்களா?
இங்கெல்லாம் பிறவைங்க, பொட்டைக்குட்டியா எல்லாமே இப்போ
நாட்டாடுங்களா?
நாட்டாடுங்க.
எத்தனை நாள் குட்டிமா அது?
இது என்னங்க 2 2.5 மாசத்து குட்டி இருக்குங்க.
2 மாசம்.
2 2.5 மாசத்து குட்டி இருக்குங்க.
விலையெல்லாம் எவ்வளோமா?
மழை 3.5 சொல்லுதுங்க. 3 ரூபாயிலையும் இருக்குது. பல தினசா கொடுப்போங்க.
இப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
எல்லாடும் வாரம் வாரம் வருங்க.
வாரம் வாரம் இங்க வரீங்க. வீட்டுல வேற ஏதாவது ஆடுங்க வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, நாங்க வாங்கி இங்கேயே வைப்போம், கொண்டு போவோங்க. அப்புறம் மறுபடியும் வேற சந்தை கொண்டு போயிருவோங்க.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க. உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது.
95.
அப்படி கையில வச்சுங்க, பேசுறது கேட்கும்.
95ங்க 78 17 16 04.
ஆ, சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் கங்காதரன்.
என்ன குட்டிங்கண்ணா அதுல? கெடாங்களா? கெடா குட்டிங்களா? வெள்ளாடுங்களா? இதுண்ணா கெடாடுங்களா? இது எத்தனை நாள் குட்டிண்ணா? 3 மாசம் குட்டி. இது வந்து இது எத்தனை நாள் குட்டி? 10 நாள் குட்டிங்களா? ஆனா விலையெல்லாம் எவ்வளோண்ணா? இல்ல நான் வீடியோ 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 எடுக்கிறேன், நான் அதான் கேட்டேன். ரெண்டும் சேர்த்து 3500ங்களா? எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா? இங்க இப்போ கொண்டு வந்துருக்கீங்க. அது 4000 ரூபா. இது ரெண்டும் சேர்த்து 3500 ரூபா. ரெண்டுமே இது கெடா குட்டி. ஆனா உங்க பேர் என்ன?
மாதேஸ்வரன், ராசிபுரம்.
எந்த ஊர்ண்ணா? என்ன குட்டிங்கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நாட்டுக்குட்டி இருக்குது, கொடியாட்டு குட்டி இருக்குது, கருப்பு மேச்சேரி கருப்பு குட்டி இருக்குது, மேயர் மாதிரி இருக்குது, பால் குட்டி இருக்குங்க.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இது 5 நாள் குட்டிங்க.
எல்லாமே 5 நாள்.
5 நாள்.
கெடாங்களா எப்படி?
எடா எல்லாம் 2700, 2500.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தைக்குமே இப்போ 8 நாளும் சந்தை இருக்குதுங்க.
வேற எந்த சந்தைங்கண்ணா போவீங்க?
நாளைக்கு நாமக்கல்லுங்க, நாளான்னைக்கு காளிப்பட்டி, திங்கக்கிழமை வேலூர், செவ்வாய்க்கிழமை ராசிபுரம், புதன்கிழமை மணல்மேடு.
இப்போ இதெல்லாம் நான் பால் தானா?
பால் தான் கொடுக்கணும்.
இது எத்தனை நாள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
இது இன்னும் ஒரு 20 நாள் 25 நாள் கொடுக்கணும்.
எத்தனை நாள் குட்டி சொன்னீங்க? அது 5 நாள் குட்டிங்க எல்லாமே.
5 நாள்.
ஆனால் விலை எவ்வளோ?
கிடா குட்டி தான் 2800 ரூபா வரும்.
கிடா வந்து 2000.
2800, பிறகு 1500, 1700.
இந்த பக்கம் இருக்குண்ணா
இந்த பக்கம் இருக்கிறத ஒரு கடை 3 ரூபா வருங்க.
இது பெரிய குட்டிங்களா?
ஆமாம், கொஞ்சம் பெரிய குட்டி.
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா.
99 65 69 74 52.
உங்க பேர் என்ன?
மாதேஸ்வரன், ராசிபுரம்.
இந்த சந்தை எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வருவோம்.
எப்படி இந்த குட்டிங்களா எப்படி வண்டி வச்சிருக்கீங்களா?
காரில் கொண்டு வரோம்.
காலில் போட்டு கொண்டு வந்து சொந்த வண்டி.
ம். ஆமாம்.
அண்ணா என்ன குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
செம்பிளி குட்டினா எல்லாம் செம்பிளி குட்டினா ஒரு 2 விளையாட்டு விட்டு இருக்கு.
எல்லாம் செம்மலி குட்டி, 2 வெள்ளாடு.
ஆ அண்ணா இதெல்லாம் ஒரு மாதம் குட்டினா.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்? எல்லாம் ஒரு மாசத்து குட்டி.
ஆமாண்ணா.
இது என்னண்ணா இது பாலா?
அண்ணா 1500, 2000, கிடா குட்டி இருந்தால் 2500,
ம் ஆ ஆ 1500 2000. கிடா இருந்தா 2500.
2500. ஆ திரும்ப ஒரு 1500 சைஸில் வரணும்.
பிறகு தான் 1500 சீசன் வரும்.
ஆ
என்னண்ணா பாலா என்னண்ணா என்ன கொடுக்குறது?
அண்ணா பால்ண்ணா.
பால் தான். என்னம்மா என்ன பால்? இது மாட்டு பால் கொடுக்கலாம்.
அண்ணா மாட்டு பால் தரலாண்ணா.
எத்தனை நாள் எத்தனை வேலை?
அண்ணா 2 வேளை தரணுண்ணா.
2 வேளை தர வேண்டியது.
ஆ அண்ணா இன்னொரு 10-15 நாள் கொடுத்தா போதுண்ணா.
இன்னும் எத்தனை நாள் தர வேண்டியிருக்குங்களா? எத்தனை பல் அது ஆடு? எத்தனை நாள் ஆடு? பெருசு.
பெருசு 6 புள்ளி
என்ன குட்டிங்கண்ணா? எல்லாம் எல்லாமே கடா குட்டிங்களா?
கிடாது.
ஆமா, 2 கடா குட்டி. ஆனா விலை எவ்வளோண்ணா இது?
விலை 11 ரூபா சொல்லுங்க.
11. விலை 11. கடா குட்டிங்க ஆடோட சேர்த்துங்களா? ஆடோட சேர்த்து கடா குட்டி.
மேலும் வரும் நாட்கள்ல, வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தானுக்குமே நன்றி, வணக்கம்.